கேட்கிறாரு, இமாம் அவர்கள் சஜிதா சஹு செய்யும்போது பள்ளி தொழுகையில் ஜமாத் தொழுகையில் இமாம் சஜிதா சஹு செய்யும் பொழுது ஜமாத் இடையில் சேர்ந்தவரும் சஜிதா செய்ய வேண்டுமா? சஜிதா அவர் சேர்வதற்கு முந்தைய ரக்காத்தில் ஏற்பட்ட மறதிக்காக செய்யப்பட்டதாக அறிகிறேன். இருந்தால் என்ன செய்வதுன்னு கேட்கிறார். அதாவது ஒரு இமாம் இருக்கிறார், இமாம் தொழுகை வச்சுட்டு இருக்கிறாரு. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோமேனா 4 ரக்கா தொழுகை. இந்த கேள்வியை புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி 4 ரக்கா தொழுகையில் இரண்டாவது ரக்காத்தில் இருப்பு இருக்கணும். இமாம் என்ன செய்யறாருன்னா இருக்காம எந்திரிச்சிட்டார். எந்திரிச்ச உடனே அப்போ அதுக்காக வேண்டி ஒரு சஜிதா அவர் செய்யணும். இப்போ ஒருத்தர் வந்து மூணாவது ரக்காத்தில் வந்து சேர்றாரு. இது அவருக்கு தெரியாது. எது தெரியாது? இந்த இமாம் வந்து ரெண்டாவது ரக்காத்தில் ஒரு மிஸ்டேக் பண்ண ஒரு விஷயம் லேட்டாக தொழுகைக்கு வர்றாரு, அவருக்கு தெரியல. அவர் மூணாவது நாலாவது ரக்காத்துல வர்றாரு. வந்த உடனே இமாம் என்ன செய்வார்னு கேட்டால், ஒன்று முதல் ரக்காத்து ரெண்டாவது ரக்காத்தில் செய்த தவறுக்காக வேண்டி தொழுகையெல்லாம் முடிச்சு தானே சைதாசவு செய்வாங்க. அப்போ போய் செஞ்சிட மாட்டாங்க. தொழுகையை முடிக்கும் பொழுது தான் சைதாசவு செய்வாங்க. அப்போ அந்த சைதாசவு செய்யும் பொழுது லேட்டாக வந்தார்ல, அவர் எந்த தப்புமே செய்யலை, அவர் எதுவும் மறக்கவும் இல்லை. அவர் இப்போதான் ஒரு முதல் ரக்காத்து, அவர் எந்த ஒன்றையும் விடலை, அவருக்கு எந்த ஒரு சகவும் மறதியும் அவருக்கு ஏற்படவில்லை. அப்ப அந்த இமாம செஞ்ச விஷயத்துல இவருக்கு இவர் பங்காளி இல்லை, இவர் இப்ப சைதா செய்யணுமான்னு கேட்கிறார். அந்த லாஜிக் இப்படி பார்த்தா வேணாங்கிற மாதிரி தான் படுது. ஏன்னா இவருக்கு சம்பந்தம் இல்லாததுக்கு ஏன் செய்யணும்னு. ஆனா அப்படி லாஜிக் படி பார்த்தாலும் அப்படி இல்லை, மார்க்கத்தில் அப்படி இல்லை. ஏன் இல்லைன்னு சொல்றோம்னா நீங்களே அதை விளங்கி வச்ச விஷயம்தான். உதாரணமாக நீங்க வந்து என்ன செய்றீங்கன்னா, நாலாவது ரக்காத்துல வந்து சேர்றீங்க. அதே உதாரணத்தில் வச்சுக்குவோம், நாலாவது ரக்காத்துல சேர்றீங்க, அவருக்கு தான் நாலாவது ரக்காத்து, உங்களுக்கு எத்தனை ரக்காத்து? முதல் ரக்காத்து. நீங்க வந்து சேரும் அவர் இமாம் நாலாவது ரக்காத்து தொழுது கொண்டிருக்கும் பொழுது லேட்டாக வந்து நீங்க என்ன செய்றீங்க, ஜமாத்துல கலந்து கொள்றீங்க. அதுதான் தக்பீர் கட்டணும்னு அப்பதான் அதான் முதல் ரக்காத்து. முதல் ரக்காத்துல உங்களுடைய சட்டம் என்ன? உட்கார்றதா எந்திரிக்கிறதா? முதல் ரக்காத்து சைதா செஞ்சாச்சு. சதா செஞ்சு முடிச்ச உடனே நீங்கள் முதல் ரக்காத்தாக இருந்தால் ரெண்டு சைதா செஞ்ச உடனே எந்திரிச்சிடணும். எந்திரிப்பீங்களா உட்கார்றீங்களா? உட்கார்றீங்க. அவருக்கு நாலாவது ரக்காத்து என்பதற்காகத்தான் அவர் உட்கார்றாரு. உங்களுக்கு முதல் ரக்காத்து என்பதற்காக நீங்க எந்திரிக்க முடியுமா? அப்ப இமாமை ஃபாலோ பண்ணும் பொழுது அந்த ரூலுக்குள்ள நம்ம வந்துடணும். நமக்கு உட்கார வேண்டிய தேவை இல்லாட்டாலும் இமாமை பின்பற்றுதல் என்று வந்து விட்டது என்று சொன்னால் அவர் செய்யறது இங்க செய்ய வேண்டியதான், சரியா? அதனால நம்ம அப்படி பிரிக்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னமா ஜுஇலல் இமாமு லியூத்தம பிஹி. புகாரியில 378வது ஹதீஸ் நிறைய இருக்குது.
என்ன செய்யறாங்கன்னா, இமாம் வந்து எதுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்காருன்னு கேட்டால் பின்பற்றுவதற்கு தான் ஏற்படுத்தப்பட்டிருக்காரு. இதா கப்பர கப்பிரு, அவர் அல்லாஹ் அக்பர் சொன்னால் நீங்கள் அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க. ஒய்தா ரக்கா ஃபர்கவு, அவர் ருக்கு செஞ்சால் நீங்களும் ருக்கு செய்யுங்கள். ஒய்தா சஜதா ஃபஸ்ஜுது, அவர் சைதா செஞ்சால் நீங்களும் சைதா செய்யுங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சைதா செய்தால்னு வருது இல்லை, இந்த சைதா வந்து நடங்க, அவர் சைதா செஞ்சால் நீங்களும் சைதா செஞ்சிருங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே மாதிரி வந்து இதே கருத்து புகாரி 733 நிறைய இடத்துல இருக்குது. அப்போ இமாமை நம்ம ஃபாலோ பண்றதுன்னு வந்துடும் பொழுது அவரை பின்பற்ற வரைக்கும் அவர் எப்போ தொழுகை முடிக்கிறார் அது வரைக்கும் அவர் செய்கிற எல்லாத்தையும் நீங்கள் செய்யத்தான் வேணும். மார்க்கத்தை இல்லாத ஒரு தவறை சொன்னார்னா நீங்கள் தஸ்பீ செய்து வந்து என்ன செய்யலாம், வந்து சுட்டி காட்டலாம். பெண்களாக இருந்தால் கைதட்டல் மூலமாக சுட்டி காட்டலாம். அதனால வந்து அவர் ஏற்கனவே அவர் விட்ட மறதிக்கு செஞ்ச சைதாவாக இருந்தாலும் நீங்கள் அவரோட சேர்ந்துக்கிற வேண்டியதான். இன்னும் சொல்ல போனால் அந்த சஜிதாவுக்கே நமக்கு ரசூல்லா வந்து ரெண்டு பெனிஃபிட் நமக்கு சொல்கிறாங்க. ஒன்று வந்து நீங்கள் மறந்துட்டீங்க, மறந்துட்டு ரெண்டா மூணான்னு டவுட் வந்து போச்சு, டவுட் வந்து நீங்கள் சைதா செய்கிறீங்க. செய்யும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டால், உண்மையிலே நீங்கள் வந்து ஒரு ரக்காத்து விட்டுருந்தீங்கன்னு வைங்க, இந்த ரெண்டு சஜிதா வந்து அது ஒரு ரக்காத்து கணக்கில் வந்து உங்களுக்கு என்ன செஞ்சிடும், அது ஒரு தொழுகை நிறைவேற்றி தந்துடும். நீங்கள் சரியாக தான் தொழுதுருக்கேன்னு வைங்களேன், அப்போ ரெண்டு சஜிதா அதிகமாக செஞ்ச காரணத்தினால சைத்தானுக்கு மூக்குடப்பா போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நீங்கள் இமா பின்பற்றி செய்யும்போது நீங்கள் சகுவு மறதி செய்யாட்டா கூட சைத்தானுக்கு மூக்குடைப்புக்காக செஞ்ச ஒரு நன்மை உங்களுக்கு ஏற்பட்டு போயிடும். அதனால நீங்கள் இந்த தொழுகையில் லேட்டாக சேர்ந்தாலும் சரி, அவர் சைதா சகு செஞ்சால் நீங்களும் செஞ்சிட வேண்டியதுதான். அது நீங்களே நடைமுறையில் ஒத்துக்கொண்டிருக்கிற ஒரு சட்டத்திலிருந்து அதை எடுத்துக்கொள்ளலாம். கடைசி ரக்காத்தில் சேர்ந்தா நீங்கள் என்ன செய்கிறீங்க, அதில் அத்தையாத்தில் உட்கார்தான் செய்கிறீங்க. நீங்கள் எந்திரிச்சு என்ன செய்யறது, தொடர்வது தனியாக தொழுவது கிடையாது. அது ஒரு விஷயம்.